அன்பான இனிய குடும்பங்களே, ஒரு எளியவனுடைய சாட்சிக்காக சமயத்தை ஒதுக்கி நீங்கள் காது கொடுத்து கேட்க காத்திருக்கிறதற்காக நன்றி, கோடா கோடி நன்றி. தேவாசீர்வாதங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் சொந்தமாகட்டும். கொஞ்ச காலத்துக்கு முன்பாக திரைப்படத்துறையிலே அடிமை இருந்தது உண்மைதான். முதலாவது திரைப்படமே மிக பெரிய வெற்றியாய் அமைந்தது. நடிப்பு துறையிலே வல்லுநர்கள் மத்தியிலே ஒரு சாமானியன், ஒன்றும் தெரியாத ஒருவன், ஆனால் மற்றவர்களுக்கு வாய்த்த புகழ்ச்சியைப் போலவே அடிமைக்கும் சமனாக அப்படத்தின் மூலமாக புகழ்ச்சி வந்தது. அதன் நிமித்தமாய் தொடர்ந்து பல படங்களிலே நடிக்கிற வாய்ப்புகள், நிறைய சம்பாதிக்கிற காலம். இருநூறு ரூபாய்க்கு அலைந்து கொண்டிருந்தவனுக்கு கரன்சி எண்ணக்கூட முடியாது என்பதாக அத்தனை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு பல வருஷங்கள் வாய்த்தது. ஆனாலும் என் இனிய குடும்பத்தாரே, அடிமை ஒரு நாளும் நிம்மதியாக இருந்ததில்லை. ஒரு நாளும் அமைதியை தேடி கண்டதும் கிடையாது. நெஞ்சுக்குள்ளே சமாதானம் அறவே இல்லாத காலம். பதினாறு வருஷங்களுக்கு பிறகாக எப்படியாவது இந்த நடிப்பு தொழிலிருந்து விடுபட்டு விட வேண்டும் என்பதாக தோன்ற ஆரம்பித்தது. பதினாறு வருஷங்களுமாக திரைப்படத்துறையிலே முன்னணி நடிகர்களாக இருந்தவர்களில் அடிமையும் கூட குறிப்பிட்டு சொல்லப்படத்தக்கவனாக கருதப்பட்டேன். பதினாறு வருஷங்கள் கடந்து போய்விட்டன. இப்பொழுது என்ன செய்யலாம்? ஒரு நான்கு வருஷ காலம் திரைப்படங்களை தயாரிப்பதிலே அடிமை ஈடுபட்டேன். ஆகவே இந்த நாலு வருஷமாக எடுத்த திரைப்படங்கள் ஒவ்வொன்றும் மற்றவர்களுக்கு எப்படியோ பலர் எங்களுக்கு லாபமாக இருந்ததுன்னு சொன்னார்கள். அடிமை பொறுத்தவரை தொடர்ந்து அது நஷ்டமாகவே ஆனது. கொஞ்ச கால திரைப்படத்துறை வாழ்க்கையிலே சம்பாதித்தது உலக பிரகாரமாக ஏதோ இருந்தது. வீடு வாசல், கார் கண்ணி, நகைகள் என்பதாக என்ன என்னவோ இருந்தது. எல்லாவற்றையுமாக கொலாட்ரல் செக்யூரிட்டி அடமானமாக வைத்து கடன் வாங்கித்தான் திரைப்படங்களை எடுக்க வேண்டி வந்தது. பெரும்பாலும் அந்த நாட்களிலே வடநாட்டிலிருந்து வருகிற சகோதரன்மார் திரைப்படத்துறைக்கு நிறையவே கடன் கொடுப்பார்கள். அவர்களிடமாக கடன் வாங்கி படம் எடுக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் இருந்தார்கள். அடிமையும் அதற்கு விதிவிலக்கல்ல. அவர்களிடம்தான் எல்லாவற்றையும் கொடுத்து செக்யூரிட்டி என்ற படையில அவர்களும் வாங்கி கொண்டு படம் எடுக்க உதவி செய்தார்கள். தொடர்ச்சியான இந்த நஷ்டம் பதினைந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் பெருகி போயிற்று. ஏறத்தாழ ஐம்பதாவது வயது அப்பொழுது நெருங்கி கொண்டிருக்கிறது. மறுபடியுமாக படம் எடுக்கலாம் என்றால் இந்த பதினைந்து லட்சத்தை திருப்பி கொடுத்தால்தான் அவர்கள் உதவி செய்வார்கள். தனி அறையிலே தன்னை ஒளித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலவரம் வந்தாயிற்று. இரவு வந்துவிடுமே ஆனால் நாளை விடிந்து விடுமே என்ற ஒரு பயம். விடிந்து விட்டால் கடன் கொடுத்தவர்கள் இன்று என்ன செய்வார்களோ என்ற ஒரு பயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து நாலாவது வருஷம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அந்த நாளை அடிமை தீர்மானத்திலே வைத்துக் கொண்டேன். இன்று நாம் முடிந்து போய்விட வேணும். அடிமை இருந்த அறையிலே தலைக்கு மேலாக ஒரு மின்சார விசிறி இருக்கும். அது பழைய காலத்து விசிறி, லேசாக சத்தம் வந்து கொண்டிருக்கும். அந்த சத்தத்தை தவிர அந்த அறையிலே வேறு சத்தம் இருக்காது. இருட்டுக்குள்ளேயே அந்த அறைக்குள்ளே இருந்திருந்திருந்து வெளிச்சத்தை காணக்கூடாமல் கண்கள் கூசி போகும். இடத்திலே பேசவோ ஏதேனும் ஒன்று கேட்கவோ வீட்டாருக்கு பயமாக இருக்கும். ஏறத்தாழ அடிமை ஒரு பேய் பிடித்தவனைப் போலவே மாறியிருந்த சூழ்நிலை. மிகவும் மெலிந்து காணப்படுவேன். சாப்பிட்றதில்லை, தூங்க முடியறதில்லை, சுத்திகரிச்சு கொள்ள முடியறதில்லை. எப்பொழுதும் இருள், இருள், இருள். அறைக்குள்ளுமாக இருள், அடிமையின் உள்ளுமாக அதனிலும் அதிகப்படியான இருள். குறிப்பிட்ட அந்த நாளிலே எப்படியாவது நாம் மரித்து விட வேணும். கடன்காரர்களுடைய தொல்லை தாங்க முடியவில்லை.
நம்மாலே பலருக்குமாக கவலையும் பாரமும் தான் அதிகமாக கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே இன்று நாம் முடிந்து போய்விடலாம் என்பதாக அந்த எண்பத்தி நாலாவது வருஷம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியை அடிமை பயன்படுத்திக் கொள்ள விரும்பினேன். ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ளாக வந்தது. எவ்வளவோ கடவுள்களின் கோயில்களுக்கு சென்றிருக்கிறோம். மாகாணம் மாகாணமாக, மாவட்டம் மாவட்டமாக அடிமை சென்று பல கடவுள்களை ஆராதித்தது உண்டு. நிறைய காசு பணம் நகையெல்லாம் கொண்டுகிட்டு போய் ஹுண்டியில கொட்டிட்டு வந்தது உண்டு. ஈர துணியை கட்டிக்கொண்டு சரீரத்தை போட்டு பிரட்டி எடுத்து அது அங்க பிரதட்சணம் என்பதாக அன்று சொன்னார்கள். அப்படி தன்னைத்தானே வருத்தி கொண்டது உண்டு. ஒரு காலிலே மணிக்கணக்காக நின்று அந்தந்த கோயில்களிலே கண்ணீரோடு கூட பூசை செய்தது உண்டு. ஒவ்வொரு கடவுளையா கூட்டு பார்க்கலாம். ஏராளமான கடவுளர்கள் நமக்கு தெரியும். அந்த ஹிந்து கடவுள்கள் எல்லாம் ஒருவராவது பேச மாட்டாரா? ஒன்றாவது பேச முன் வராதா? நீ இன்று சாக வேண்டாம், எங்களுடைய ஆலயங்களுக்கு வந்து நீ எவ்வளவு நகைகளை கொட்டி இருக்கிறாய், எவ்வளவு பணம் கொண்டு வந்து கொட்டி இருக்கிறாய், இந்த பதினஞ்சு லட்சத்துக்காகவா ஒரு மா கவலை, அதற்காகவா இந்த சாவு? வேண்டாம், நாங்கள் இந்த தொகையை கொடுத்து கடன் பளுவிலிருந்து உன்னை மீட்டு விடுகிறோம், கவலைப்படாதே, சாகாதே என்பதாக ஒரு கடவுளாவது சொல்லாதா என்பதாக மனதிற்கு பட்டது. அல்லது உன்னை போல ஒரு கொடிய பாவி உலகத்திலேயே கிடையாது, அத்தனை பெரிய பாவி, நீ தூக்கி போட்டுக்கொண்டு செத்து போ என்பதாக அப்படியாக ஒரு உத்தரவு எந்த கடவுளாவது சொன்னால் தேவையில்லை. இப்படியாக அந்த நாளிலே ஒவ்வொரு கடவுளையாய் அந்த இரவிலே கூப்பிட்டு கொண்டிருந்தேன். எல்லா கடவுளையும் பெரும்பாலும் கூட்டு தீர்த்தாயிற்று. நினைவில் இருந்த அத்தனை கடவுளையும் கூப்பிட்டு தீர்த்தாயிற்று. I'm sorry, my brothers, my sisters, my own family. ஒன்று கூட காது கொடுத்து கேட்கலை, ஒன்று கூட வரவும் இல்லை.
அடிமைக்கு நெஞ்சு வலிக்க ஆரம்பித்தது. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, அப்பா அம்மா எல்லாம் ஏமாற்றிட்டாங்க, முன்னோர்கள் எல்லாம் ஏமாற்றிட்டாங்க, இல்லாதது இருக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. இப்போ இந்த கோவில்களை கொண்டு போய் கொண்ட நகைகளும் பணங்களும் இருந்திருக்குமே ஆனால் அதையாவது கொண்டு போய் கடன்காரருக்கு கொடுத்து விடுதலை பெற்றுக் கொண்டிருக்கலாமே, இந்த பலியிலிருந்து மீண்டிருக்கலாமே என்றெல்லாம் தோன்ற ஆரம்பித்தது. நாஸ்திகம் உள்ளுக்குள்ளே வந்தது. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை நான் கத்திக்கொண்டிருந்தேன். என்னையும் அறியாமல் ஒரு மயக்க நிலை. பக்கத்தில் இருந்த ஒரு இரும்பு அல்மாயிரா, அதில் விழுந்து கீழே சரிந்து கிடந்தேன். நெஞ்சுவலி அதிகமாயிற்று. இந்த இரவிலே ஒன்று நாம் எழுந்து நின்று இந்த மின்சார விசிறியிலே தூக்கு போட்டுக் கொள்ள வேணும், அல்லது அதற்கு முன்பாக இந்த நெஞ்சு வலியிலே சாக வேணும். இரண்டிலே ஒன்று நிச்சயம் சம்பவிக்கத்தான் போகிறது என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே இந்த நாக்கு got stuck in the palate, மேல் அன்னத்தோட போய் இந்த நாக்கு ஒட்டி கொண்டது. பிரிக்க முடியலை. கண்களில் கண்ணீர் பொங்கி வழிஞ்சு கொண்டே இருந்தது. நான் நாக்கை மேல் அன்னத்திலிருந்து பிரிக்க முடியலை. தொடர்ந்து கடவுள் இல்லை, கடவுள் இல்லை என்பதாக உதடு மட்டும் அசைத்து கொண்டிருந்ததை தவிர ஒரு சத்தம் வரவில்லை. இப்பொழுது அந்த அறையிலே ஒரு சின்ன சத்தம் மாத்திரமே, அது மின்சார விசிறி எழுப்புகின்ற சத்தம், அவ்வளவுதான். அந்த சமயத்தில் தான் எனக்கு பிரியமானவர்களே, ஒரு குறிப்பிட்ட சத்தத்தை அடிமை கேட்டேன். அந்த அறையிலே an authoritative voice blended beautifully well with the divine love, தேவ அன்பு கலந்த அதிகாரம் கூடிய ஒரு குரல் அப்பொழுதுதான் அடிமை முதல் முதலாக கேட்கிறேன். அந்த குரல் இப்படி ஒலிக்கிறது, மகனே, சாக போகிறாயா? இந்த குரலை கேட்ட மாத்திரத்திலேயே ஐம்பது வருஷ ஹிந்து, ஏராளமான கடவுளர்களை இப்பொழுதுதான் கூப்பிட்டு தீர்த்திருக்கிறோம், ஒரு கடவுளும் அல்ல, நாஸ்திகம் பேசியிருக்கிறோம், இந்த சூழ்நிலை இப்போ இந்த சத்தம் கேட்குது. என்ன இந்த மனுஷனுக்கு தோன்றும், நாம கூப்பிட்ட ஏதோ ஒரு கடவுள் இப்ப வந்துடுச்சு போல இருக்கு, அதுதான் இந்த குரல் எடுக்குது. மறுபடியுமாக அசைந்து நிமிர்ந்து அமர்ந்து, நீங்க இந்த கடவுளா அந்த கடவுளா, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க, உங்க பேர் என்ன, எந்த கடவுள் எந்த கடவுள் எந்த கடவுள்? மறுபடியுமாக ஒரு நிசப்தம், பிரமை, வெறும் பிரமை. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, நமக்குள்ள ஒரு பிரமை, அவ்வளவுதான் என்பதாகத்தான் தோன்றிற்று. மறுபடியுமாக எழ முடியாத சூழ்நிலை, சரிந்து கிடந்தவன் மறுபடியுமாக இன்னமும் அதிகமாகவே சரிந்து கிடந்தேன். ஒரு சில வினாடிகளுக்கு பிறகாக அது அத்தாரிட்டேட்டிவ் வாய்ஸ், அது loving voice again I heard. மறுபடியுமாக அதிகாரமும் அன்பும் கலந்த அந்த குரல் அந்த அறையிலே ஒலிக்கிறது. இப்பொழுது மகனே, சாக போகிறாயான்னு கேட்கல, உனக்கு மார்ட்டின் மதுரம் நினைவில் இருக்கிறதா என்பதாக அந்த குரல் ஒலித்தது. தாங்க முடியலே, தாங்க முடியலே. ஒரு மார்ட்டின் மதுரம் தான் அடிமைக்கு தெரியும், ஒரே ஒரு மார்ட்டின் மதுரம் தான் அடிமைக்கு தெரியும். அந்த ஒரு மார்ட்டின் மதுரம் தான் கிறிஸ்டியன் ஸ்வீடன் மிஷன் ஹை ஸ்கூல்ல படித்துக் கொண்டிருந்த காலத்திலே மூன்று வருஷ காலம் அடிமைக்கு வேதம் சொல்லிக் கொடுத்த தலைமை ஆசிரியர். அந்த மார்ட்டின் மதுரம் அவரை தவிர வேறு அடிமை எந்த மார்ட்டின் மதுரத்தையும் கேள்விப்பட்டது கூட கிடையாது. கல்லூரி வாழ்க்கையிலே நாலு வருஷ காலமும் ஒரு மார்ட்டின் மதுரம் இல்லை. பிஏ டிகிரி பெற்றுக்கொண்ட பிற்பாடு வேலைக்காக அலைந்த பொழுது எந்த வேலை ஸ்தலத்திலும் மார்ட்டின் மதுரம் என்று ஒருவர் இல்லை. கவர்னர் மாளிகையில வேலை பார்த்த பொழுதும் அங்கே ஒரு மார்ட்டின் மதுரம் இல்லை. திரைப்படத்துறையில இருபது வருஷ காலம் அங்குமாக ஒரு மார்ட்டின் மதுரம் இல்லை. அடிமைக்கு தெரிந்தது எல்லாம் நெஞ்சிலே பதிந்திருந்ததெல்லாம் ஒரு மார்ட்டின் மதுரம். அவர் அடிமையினுடைய தலைமை ஆசிரியர். எந்த தலைமை ஆசிரியர் அந்த நாட்களே ஏசப்பாவை, வேதாகமத்தை, வேத நாயகனை அடிமைக்கு போதித்தாரோ அந்த தலைமை ஆசிரியரை இப்பொழுது ஏசப்பா அடிமைக்கு நினைவுபடுத்துகிறார். உடனே கதற வேண்டுமென தோன்றிற்று. இயேசுவே என கதற தோன்றிற்று. முடியலே, முடியலை. மேலே ஒட்டிக்கொண்ட நாக்கு பிரிஞ்சு வரலே. அவர் சொல்லிக்கொண்டே போகிறார்.
அடிமைக்கு அழுகைதான் பிரிட்டு வருகிறது. ஏசப்பா பேசுறார், ஏசப்பா பேசுறார், ஏசப்பா பேசுறார். ஜீவன் உள்ளோரின் தேவன் பேசுறார். அடிமையிடமாக அவர் கிருபையாய் கருணையோடு கூட இரக்கத்தோடு பேசுகிறார். பதில் சொல்ல முடியலே, பதில் சொல்ல முடியலே என்பதாக கண்ணீர் வருகிறது. அவர் கேட்கிறார், ஒரு முறை அப்பா என கூப்பிடு, ஒரே ஒரு முறை அப்பா என கூப்பிடு. எதை எதையோ அப்பா என்றும் அம்மா என்றும் காலமெல்லாம் கூப்பிட்டு பழகி போன பழசான நாக்கு இது கழுவப்படட்டும், சுத்திகரிக்கப்படட்டும். அப்பா என கூப்பிடு, ஒரு முறை அப்பா என கூப்பிடு, ஒரு முறை அப்பா என கூப்பிடு. நாளை நீ கடன்காரன் அல்ல. நாளை இந்த பளு உனக்கு இல்லை. நாளை இந்த நெஞ்சுவலி உனக்கு இல்லை. நாளை தூக்கு போட்டுக் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு வரவே வராது. நாளை நீ திரைப்படத்துறையில் எதுவும் இல்லை. நீ எனக்கான கடைநிலை ஊழியக்காரன். இத்தனை காலமாக நான் உன்னை பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறேன். நீதான் சுயத்தின் அடிப்படையில் என்னை விட்டு விலகி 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 போனாய். எதை சம்பாதித்தாய்? எதை சம்பாதித்தாய்? மனவேதனை, தூக்குப்பட்டுக் கொள்ள வேண்டிய முயற்சி, தன்னை அழித்துக் கொள்ளப் போகிற இந்த நேரம், இதைத்தான் சம்பாதித்தாய். நாளை உனக்கு கவலை இல்லை. ஒரு முறை அப்பா என கூப்பிடு, மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்வேன். நாளை தினம் விடுகிற பொழுது நீ கடன்காரனாக இருக்க மாட்டாய். என் தேவன் சொல்லிக் கொண்டு போகிறார். சரீரத்தில் எஞ்சி இருந்த கொஞ்ச நஞ்ச பலனையும் கூட்டி சேர்த்து ஏசப்பா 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 என அலறினேன். அந்த அலறுதலை நிறுத்த முடியவில்லை. அது எக்கோ போல ஏசப்பா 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 என்பதாக ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அவர் போய்விட்டார், அவர் போய்விட்டார். மறுநாள் விடிந்த பொழுது பூஞ்சையாய் மாறியிருந்த இந்த மனுஷன் ஒரு யானையின் பலத்தை கொண்டவனாக ஆக்கப்பட்டேன். வாசல் கதவு தட்டப்பட்டது. கொஞ்ச காலத்துக்கு முன்பாக அந்த கதவு தட்டப்பட்டிருந்தால் அடிமை போய் திறந்திருக்கவே மாட்டேன். தொலைபேசி ஒலித்தது. கொஞ்ச காலத்துக்கு முன்பாக தொலைபேசி ஒலித்திருந்தால் அடிமை போய் தொலைபேசியை தொட்டிருக்க மாட்டேன். கடன்காரர்கள் தான் கதவை தட்டுகிறார்கள், கடன்காரர்கள் தான் தொலைபேசியிலே பேசுகிறார்கள். என்ன செய்வார்களோ எது செய்வார்களோ என்பதாக பயந்து பயந்து ஜீவித்துக் கொண்டிருந்த காலம் கடந்து போயிற்று, கடந்து போயிற்று. இப்பொழுது பலப்படுத்தப்பட்ட பாதுகாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அடிமை தைரியத்தோடு சென்று கதவை திறக்கிறேன். பணம் கொடுத்தவர்கள் தான் வருகிறார்கள். வழக்கமாக அவர்கள் முகத்தில் உள்ள கடுமை எல்லாம் அன்று காணப்படவே இல்லை. எனக்குள்ளுமாக பயம் இல்லை. அவர்களை வரவேற்று குடிக்க அவர்களுக்கு கொடுக்கிறேன். அவர்களுமாக வாங்கி பருகுகிறார்கள். பருகி ஆன பிறகு எங்களோடு வரக்கூடுமா, கொஞ்சம் கோடம்பாக்கம் வரை சென்று வரலாமே என்பதை கேட்டார்கள். அவர்களிடமாக நான் வெளிப்படையாக சொன்னேன், என்கிட்ட ஒரு கார் கூட இல்லைங்க, எல்லாத்தையும் விற்று உங்களுக்கு கொடுத்துட்டேன், வீடு வாசல் எல்லாம் விற்று உங்களுக்கு கொடுத்துட்டேன், இப்போ நான் ஒரு வெறுமையான ஆள், நான் எந்த காரில் வர்றது என்பதாக அவரிடம் கெஞ்சினேன். எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தானே கொடுத்தீங்க எல்லாம், எங்களுக்கு தெரியும், எங்கள் காரில் நீங்கள் கூட்டிக் கொண்டு போகிறோம் வாங்க என்பதாக அடிமையை அழைத்து கொண்டு கோடம்பாக்கத்துக்கு குறிப்பிட்ட அந்த ஸ்டுடியோவுக்கு காலை பொழுதிலே கொண்டு சென்றார்கள். அங்கு போய் ஒரு பள்ளிக்கூட பிள்ளையாண்டானை நிறுத்துகிறதை போல அவர்களுக்கு முன்பாக அடிமையை நிறுத்தி வைத்து, இவர் உங்களுக்கு தெரியுமா என்பதாக கேட்டார். எதிரில் வந்திருக்கிறவர்கள் எல்லாம் தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும். அந்த காலை பொழுதிலே படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் அதை விற்பதற்காகவும் படத்தை வாங்கி விநியோகம் செய்வதற்காக வந்திருக்கிற விநியோகஸ்தர்களும் இரண்டு சாராருமே அங்கு இருக்கிறார்கள். அவர்கள் உற்று பார்த்துவிட்டு, இவர் இன்னார் எங்களுக்கு தெரியும், நிறைய படம் எடுத்திருக்கிறோம், நிறைய படங்களை வாங்கியிருக்கிறோம், ரொம்ப மெலிஞ்சு காணப்படுறார் என்பதாக சொன்னார்கள். இங்கேயே கூட்டிக் கொண்டு வந்தீங்க என்ற கேள்வியும் எழுப்பினார்கள். கடன் கொடுத்தவர்கள் வடநாட்டைச் சேர்ந்த அந்த சகோதரன்மார் அவர்கள் உங்களுக்கு முன்பாக இவரை கொண்டு வந்து நிறுத்தியதிலே ஒரு அர்த்தம் உண்டு. நாங்கள் இவருக்கு கடன் கொடுத்திருக்கிறோம், அவரால் திருப்பி கொடுக்க முடியலை, ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் அவர் திருப்பி கொடுக்க வேண்டி வருகிறது. அவர் திருப்பி கொடுக்கலை, கொடுக்க அவரால் முடியலை. நேற்று இரவு எங்கள் வீட்டு கதவுகள் எல்லாம் தட்டப்பட்டது. அகால வேளையாக இருந்தபடியினாலே ஓடி சென்று கதவை திறந்து பார்த்தோம். ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை. அலுப்போடு சலிப்போடு திரும்பமாக படுக்கைக்கு சென்று உறங்க போனோம். ஆனால் உறங்க முடியவில்லை. ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அவனுடைய கணக்குகளை வழக்குகளை மறுபடியும் பாருங்கள், அவனுடைய கணக்குகளை வழக்குகளை மறுபடியும் பாருங்கள் என்பதாக ஒரு அத்தாரிட்டேட்டிவ் வாய்ஸ்.
A loving voice, an order, a command, அது ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. தூக்கம் பிடிக்கல. எடுத்து வச்சுக்கொண்டு கணக்கு வழக்குகள் எல்லாம் பார்த்தோம். பார்த்தால் ஒரு வட்டியாக மற்றபடியாக எப்படி எப்படியோ ஏராளமாக கொடுத்திருக்கிறார். இப்பொழுது அவர் கொடுக்க வேண்டியது பதினைந்து லட்சம் அல்ல, ஒரு நாலரை லட்சம் மாத்திரமே மீதம் இருக்கிறது. ஆனாலும் அந்த நாலரை லட்சத்தை அவர் எங்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி எழுதி கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாவற்றையும் எடுத்து அவர்களுக்கு முன்பாக எல்லாவற்றையும் கிழித்து தூர எறிந்தார்கள். வாங்க பிரதர், உங்களை வீட்டில் கொண்டு விட்டுட்டு போறோம் என்பதை கூப்பிட்டார்கள். ஆச்சரியம், என்ன நடக்கிறது நம்ம சுற்றி என்று ஒன்றுமே புரியலை. நேற்று இரவுதான் அப்பா சொன்னார், நாளை நீ கடன்காரன் அல்ல, நாளை நீ சினிமாக்காரனும் அல்ல, நாளை நீ என்னுடைய வேலைக்காரன், நாளை நீ சாக வேண்டாம், நாளை உனக்கு நெஞ்சு வலி இல்லை. அந்த இரவுக்குள்ளாக என் தேவன் எனக்கு எடுத்துக்கொண்ட முயற்சி இந்த ஒரு இரவிலே எல்லாம் பலிதமாகிறது. எவர்கள் கடன் கொடுத்தார்களோ, எவர்கள் பயமுறுத்தினார்களோ, அவர்கள் எல்லாரையும் தேவன் எனக்கு நண்பர்களாக மாற்றி கொடுத்தார். ஒரு நாள் இரவிலே நடந்த அதிசயம் அதிசயமானவராலே அவராலே இயேசுவாலே கூடி வந்தது. அந்த சகோதரன்மார் தயாரிப்பாளர்களையும் விநியோகஸ்தர்களையும் பார்த்து சொல்லுகிறார்கள், இந்த விஷயத்தை நாங்கள் வீட்டிலேயே முடித்துக் கொண்டிருக்க முடியும், ஆனாலும் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். எதையுமே இல்லாதவங்க கடன் கொடுக்கிறவங்க, இவங்களுக்கு எப்படி இரக்கம் உண்டு, இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க என்பதாக நீங்க நினைக்கலாம். ஆனாலும் எங்களுக்குள்ளுமாக சென்ற நாளிலே எந்த குரல் கேட்டதோ அந்த குரல் இரக்கத்தை விதைத்தது. அதனால் தான் இன்று நாங்கள் அவரை எங்கள் சொந்த சகோதரராய் சிநேகிதராக பாவிக்கிறோம் என்பதாக சொல்லி அடிமையை கொண்டு வந்து வீட்டிலே விட்டு விட்டு பிறகு சென்றார்கள். அந்த நாள் முதற்கொண்டு இந்த அடிமைக்கு எழுபத்தைந்து வருஷங்கள் முடிந்து எழுபத்தி ஆறும் ஆரம்பித்து நான்கு மாதங்கள் கடந்து போய்விட்டன. எழுபத்தி ஆறாவது வயதிலுமாய் என் தேவன் அடிமையை பலப்படுத்துகிறார்.
என் தேவன் அடிமையை பாதுகாக்கிறார். ஒருபோதும் ஒருவரையும் கைவிடாத தேவன் ஒரு முறை அப்பா என அழைத்ததற்கே எத்தனை பெரிய கிருபை அவரால் செய்யக்கூடுமே. ஆனால் எங்கிருந்தோ இதை இந்த அடிமையை ஒரு பொருட்டாய் மதித்து பார்த்து கொண்டும் காது கொடுத்து கொண்டும் இருக்கிறீர்களே, உங்களையா விட்டு விடுவார். இந்த மண்ணிலே கிறிஸ்து இயேசு அல்லாது வேறு எந்த துணையும் இல்லை. கிறிஸ்து இயேசுவின் திருப்பாதங்கள் அல்லாது நமக்கு இருப்பிடம் இல்லை. எங்கே இருந்தாலும் எந்த விபத்திலும் ஆபத்திலும் நம்மை காப்பாற்ற இயேசு அல்லால் வேறு யாரும் இல்லை. அவர் மாத்திரமே நம்மை காக்கக்கூடும். ஒப்புவித்துக் கொண்டேன். அந்த நாள் முதலாக தேவன் அடிமையை தன்னுடைய வேலைக்காரனாகவே பாவிக்கிறார். A bond servant, a slave to Jesus Christ. பவுலையா சொல்லுகிறதை போல, a prisoner of Jesus. Happily, boldly, with all enthusiasm and enlightenment, அடிமை சொல்லிக் கொள்கிறேன், I am a prisoner of Jesus Christ. எல்லாம் அடிமைக்கு என் இயேசுவே, என் இயேசுவே, அவர் நல்லவர், அவர் நல்லவர். அடிமையினை காத்தார். எல்லா விதமான பளுவிலிருந்தும் அடிமையை காத்தார். எல்லா விதமான பாரங்களிலிருந்தும் அடிமையை காத்தார். எல்லா வித கவலைகளிலிருந்தும் அடிமையை காத்தார். உங்கள் கவலைகளை, உங்கள் பாரங்களை, உங்கள் வருத்தங்களை என்னிடத்திலே கொடுத்து விடுங்கள். உங்களுக்கான சமாதானம், சந்தோஷத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தேவன் என்னிலேயே ஜீவிக்கிறார். உங்களிலும் அவரே ஜீவிக்க வேண்டும் என்பதாய் அடிமை வாஞ்சிக்கிறேன். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.